அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிருக்குள்ளும் ஒரே இறை சக்தியாகிய அருவமான பண்பிலே ஜோதியான இருக்கின்ற அந்த சக்தியானது ஒரே தன்மையில்தான் இருந்து உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது, அனைத்து உயிர்களையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரு மனிதனோ நாடோ வெளியிலோ உள்ள இருவருக்கும் தங்களுடைய நெற்றிக்கண் ஞான சக்தியாக இருந்து இரு கண்களையும் பிரகாசிக்க செய்வதே என்றென்றும் தனக்கான உத்தமமாக இருக்கும். இந்தியா என்றென்றும் தன்னை ஞானக்கண் சக்தியாக நிலைநிறுத்தி உல உலக மக்களுக்கு குருவாக வழிகாட்டுவதே இந்தியா இந்தியாவிற்கான தனிச்சிறப்பாகவும் மகத்துவமாகவும் அமையும். அன்புதான் தனக்கான அடிப்படையான ஆதார சக்தி என்று எவரும் நினைக்கின்றாரோ அல்லது நாடு நினைக்கின்றதோ அந்த நாட்டை நிச்சயமாக கடவுள் சக்தி முழுமையாக பரிபூர்ணமாக பாதுகாத்து நிற் இருந்துவிடும். இதனால் ஒவ்வொருவரும் தன்னுள் இருக்கின்ற இறைசக்திக்கு உண்மையாய் இருந்து செயலாற்றினாலே போதும். உலகத்திற்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரே இறைசக்தி தான். இதில் வேறு வேறானது எதுவும் இல்லை என்பதே சத்தியமாகும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இரண்டு கண்ணில் ஒரு கண் பழுதுபட்டாலும் மொத்தத்தில் ஊனம் என்றே அழைக்கப்படுவார். அதனால் இரண்டு கண்களும் சிறப்பாக இருப்பது மிக முக்கியமானது. அதனால் ஒரு நபரோ நாடோ நடுவாக இருந்து ஞானக்கண்ணாக இருந்து மத்தியமமாக இருந்து இருவருக்குமான உறவுகளை பேணி பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமானது. சுற்றுப்புற சுகாதாரமே தனக்கான சுகாதாரம் ஆகும். இதனால் இந்திய நாடு எந்த காலத்திலையும் ஒரு நிலை சார்புடன் இல்லாமல் அனைத்து சார்பாகவும் அனைவருக்குமாக ஒரு ஒருங்கிணைப்புக்கான முயற்சியில் எப்பொழுதும் ஈடுபட்டு ஈடுபடக்கூடியதாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஏனென்றால் ஞானக்கண்ணானது தன்னுடைய இர கீழே இருக்கின்ற இரண்டு கண்களுக்கும் சம அளவில்தான் ஒளியை கொடுக்கின்றன. இடது கண் அதனுடைய தன்மைக்கு தகுந்த போன்று குளிர்ந்த ஒளியையும், வலது கண்ணானது அதனுடைய தன்மைக்கு தகுந்தாற் போன்று உஷ்ணமான ஒரு வெப்பமான ஒளியையும் பாய்ச்சுகின்றது. ஆனால் உண்மையில் ஞானக்கண்ணாகிய நெற்றிக்கண் சம அளவிலேயே இருவருக்குமான ஒளியை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் சத்தியமாகும். அதனால் ஒவ்வொருவரும் நெற்றிக்கண் ஒளியாக இருந்து இருவருக்குமான ஒளியை கொடுப்பதில் சம அளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் நீதியாகும். இதனால் நாம் ஒவ்வொருத்தரின் செயலில் ஈடுபடுகின்ற போது நாம் நம்மை விழிப்புணர்வுடன் வைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். நீதியின் தன்மையில் ஒருவர் இருக்கின்ற போது அவர் எவ்வளவு துன்பம் அடைந்தாலும் இறுதியில் அவரே வெற்றியை பெற்றவராக விளங்கிடுவார். இது சத்தியமானது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.